பெங்களூருவில் நடந்த ரேவ் பார்ட்டி தான் தற்போது இந்தியா முழுவதும் பேசு பொருளாக மாறியுள்ளது. இதில் முக்கிய நடிகை ஒருவரும் விஜய் பட நடிகர் ஒருவரும் கலந்து கொண்டதாக தகவல் வெளியான நிலையில் இதன் ஷாக்கிங் பின்னணியை காணலாம். பெங்களூருவில் உள்ள பண்ணை வீடு ஒன்றில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு முழுவதும் ரேவ் பார்ட்டி எனப்படும் மோசமான பார்ட்டி ஒன்று நடந்துள்ளது. ரேவ் பார்ட்டியில் மதுபானங்கள், அனைத்து விதமான போதை வஸ்துக்கள், நிர்வாணமாக ஆடும் பெண்கள் என அனைத்தும் இருக்கும். அப்படி ஒரு பார்ட்டி தான் பெங்களூருவில் நடந்துள்ளது. சன்செட் டு சன்ரைஸ் என்ற பெயரில் நடந்த இந்த பார்ட்டி குறித்து மத்திய குற்றப்பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனால் போலீசார் நேற்று அதிகாலை 3 மணி அளவில் திடீரென அந்த பண்ணை வீட்டுக்குள் நுழைந்தனர். அப்போது கடும் போதையில் பெண்களும் ஆண்களும் ஆடிக்கொண்டிருந்தனர். போலீஸை பார்த்ததும் அவர்கள் தெறித்து ஓடி உள்ளனர். இதில் அதிர்ச்சி என்னவென்றால், கர்நாடக எம்எல்ஏ ஒருவரின் பாஸ் கொண்ட கார் ஒன்றும் அந்த பண்ணையில் இருந்துள்ளது. இந்த சோதனையில் சிக்கியவர்களிடம் இரத்த மாதிரிகள் பெறப்பட்டுள்ளன. அந்த முடிவில் யாரெல்லாம் போதைப்பொருள் பயன்படுத்தினார்களோ அவர்கள் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. அந்த பார்ட்டி நடந்த இடத்தில் இருந்து கொக்கைன், ஹைட்ரோ கஞ்சா, MDMA உள்ளிட்ட பல போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த ரேவ் பார்ட்டிக்கு ஏற்பாடு செய்திருந்த வாசு என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருடன் சேர்ந்து போதைப் பொருட்களை சப்ளை செய்த சிலரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதோடு 15க்கும் மேற்பட்ட சொகுசு கார்கள் பண்ணை வீட்டில் நிறுத்தப்பட்டுள்ளன. அதில் சில கார்களில் போதைப் பொருட்களும் இருந்துள்ளன. இந்த பார்ட்டியில் தெலுங்கு சின்னத்திரை நடிகைகள், மாடல் அழகிகள், உயர் பதவியில் உள்ள நபர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். இந்த பார்ட்டியில் தெலுங்கு நடிகையான ஹேமாவும் கலந்து கொண்டதாக கூறப்பட்டது. ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்து அவர் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஆனால் அந்த வீடியோ பொய்யானது என சிலர் கூறி வருகின்றனர். அதேபோல வாரிசு படத்தில் விஜயின் அண்ணனாக நடித்த பிரபல தெலுங்கு நடிகர் ஸ்ரீகாந்தும் இந்த பார்ட்டியில் கலந்து கொண்டதாக கூறப்பட்ட நிலையில் அவரும் மறுப்பு தெரிவித்து வீடியோ வெளியிட்டுள்ளார். அந்த பார்ட்டி நடந்த சமயத்தில் அவர் வெளியூரில் இருந்ததாக கூறியுள்ளார். இந்த மொத்த பார்ட்டிக்காக 50 லட்சம் ரூபாய் வரை செலவு செய்யப்பட்டுள்ளதாம். தனி விமானம் மூலம் அழகிகள், பிரபலங்கள் வரவழைக்கப்பட்டனராம். முழு விசாரணை முடிந்ததும் யாரெல்லாம் கைதானார்கள், பார்ட்டியில் கலந்து கொண்ட பிரபலங்கள் யார் என்பதெல்லாம் தெரியவரும். போதைப்பொருள் சினிமா துறையில் தலை தூக்கி உள்ளது என்று சுசித்ரா சில தினங்களுக்கு முன்பு ஓப்பனாக பேசியிருந்த நிலையில் இப்போது இந்த ரேவ் பார்ட்டியில் சினிமா பிரபலங்களுக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படும் தகவல்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
போதைப்பொருள் பயன்பாட்டை குறைக்க முறைப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் அடுத்த தலைமுறையை அது பாதிக்கும் என்பதே உண்மை.